அனைவருக்கும் வணக்கம். ஓம் காஞ்சிவாசாய வித்மஹே சாந்தரூபாய தீமஹி தன்னோ சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். அஸ்ட்ரோ டெம்பிள்ஸ் டிவி நேயர்கள் அனைவருக்கும் இனிய அன்பு வணக்கம். அஸ்ட்ரோ டெம்பிள்ஸ் டிவி என்பது ஜோதிடம், எண்கணிதம், வாஸ்து மற்றும் கோவில்களின் சிறப்புகளை வெளியிடும் ஒரு சேனல். பார்த்து சப்ஸ்கிரைப் செய்து பயனடையும்படி கேட்டுக்கொள்கிறேன். மிதுன ராசி சகோதர சகோதரிகளே, 15/3/2019 முதல் 13/4/2019 வரை உள்ள பங்குனி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது என்பதை பார்ப்போம். பங்குனி மாதத்தை கிரக மாறுதல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பங்குனி மாதம் 6ஆம் தேதி செவ்வாய் ரிஷப ராசிக்கும், பங்குனி மாதம் 8ஆம் தேதி சுக்கிரன் கும்ப ராசிக்கும், பங்குனி மாதம் 25ஆம் தேதி புதன் மீன ராசிக்கும் இடம்பெறுகிறார்கள். இப்போ நம்ம பொதுவாக வருஷ பலன் சொல்லும்போது சனி பகவான், குரு பகவான், ராகு, கேது இவங்களை பற்றி பேசுவோம். ஆனால் இது வந்து மாச பலன் அப்படின்னு சொல்கிறதால வருட பலன்களை, வருட கிரகமான இந்த கிரகம்லாம் விட்டுட்டு இம்பார்ட்டண்ட்டான சுக்கிரன், செவ்வாய், மற்ற கிரகங்கள் இதை நம்ம வந்து கிரக மாறுதல்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அதுக்குண்டான பலன்கள் என்ன, இந்த மாதத்துக்கு மட்டும் என்ன அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். ஸோ இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் நல்ல விஷயங்கள் அதிகம் நடக்குமா, இல்லை மனக்குறையோடு தான் இருக்குமா, மனசு திருப்தியாக இருக்குமா, இல்லை குறைவாக இருக்குமா அப்படின்றத நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம். உங்கள் ராசிநாதன் வந்து புதன். உங்கள் ராசியாக வருத, ராசிக்கு அதிபதியாக வருத, உங்கள் ராசிக்கு சுகஸ்தானம் சொல்லக்கூடிய 4ஆம் வீட்டுக்கும் அதிபதி புதன் தான். எங்கே இருக்காரு? உங்கள் ராசிநாதன் புதன் உங்கள் ராசியிலிருந்து 9வது வீட்டில் இருக்காரு. பாக்யஸ்தானம் அப்படின்னு பேரு, லக்ஷ்மி ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. எதையும் ஒரு நல்ல விஷயத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு பாவம் வந்து இந்த 9ஆம் பாவம். ஸோ தந்தை வழியிலேருந்து சப்போர்ட் கிடைக்கிறது, இதெல்லாமே வந்து இந்த மாதம் உங்களுக்கு அமோகமாக நடைபெறுங்க. சுகம் எப்படி இருக்கு, ஆரோக்கியம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 6ஆம் இடத்துக்கு உண்டான செவ்வாய் உங்கள் ராசிக்கு 12ஆம் வீட்டில் இருக்காருங்க. ஸோ கொஞ்சம் கோவப்படாதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க. பிபி இருக்கிறவங்க அதுக்குண்டான மெடிசன்ஸ் எடுத்துட்டீங்கன்னா அது கண்ட்ரோலில் இருக்குங்க. இன்னொரு விஷயம் நீங்கள் தெளிவாக கவனிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராகு பகவான் உங்கள் ராசியிலே இருக்காரு. ஸோ குழப்ப சூழ்நிலை, நீங்கள் முடிவெடுக்கிறதுல சில குழப்பங்கள் ஏற்படும். என்ன காரணம் அப்படின்னா, எதுவுமே பெரிசாக்கி காட்டுறவர் ராகு. இருக்கிறத இல்லாத மாதிரி காமிக்கிறது, இல்லாததை இருக்கிற மாதிரி காமிக்கிறது. ஸோ நீங்களே தேவையில்லாத குழப்பம் உங்கள் மனசுக்குள்ளே இருந்து இதனால ஒரு டிசிஷன் எடுக்கிறது டிலே ஆகும். ஆனால் உங்களுக்கு அது டிலேவான டிசிஷன் எடுத்தாலும் உங்களுக்கு சாதகமாக இருக்குமா அப்படின்னு பாதகமாக இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிச்சாரம் பெற்ற குரு பகவான் வந்து உங்கள் ராசியை பார்க்கறதால, ஜீவனக்காரகன் சனி பகவான் உங்கள் ராசியை பார்க்கறதால எடுக்கக்கூடிய முடிவு உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். ஏன்னா வாக்குஸ்தானாதிபதி சந்திரன் என்னத்தான் இருந்தாலும் நீங்கள் உங்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்குன்னா யார்கிட்ட எப்படி பேசணும் அப்படின்ற ஒரு விஷயம் நீங்கள் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்லாவே தெரியுன்றதால பேச்சாலேயே எல்லாரையும் உங்கள் வழிக்கு கொண்டு வந்துடுவீங்க. அதனால் உங்களுக்கு சாதகமாக தான் எந்த ஒரு காரியம் முடியுங்க. மூணுக்குண்டான அதிபதி மூணாம் இடம்ன்றது என்னங்க, முயற்சி ஸ்தானம், சகோதர ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா சகோதரக்காரகன் செவ்வாய் 12ஆம் வீட்டில் இருக்கிறதும், மூணாம் இடத்துக்குண்டான சூரியன் 3க்கு 8ஆம் இடத்துல இருக்கிறதும், உடன் பிறந்த சகோதரர்களை சில சில பிரச்சனைகள்ன்றது உங்களுக்கு ஏற்படுங்க. அதை நீங்கள் வந்து உங்கள் பேச்சாற்றலால் உங்கள் சகோதரர் உங்களுக்கு இருக்க அந்த பிரச்சனையை வந்து நீங்கள் தான் தீர்த்துக்கணும். அதனால் நீங்கள் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் 1க்கு 2 முறை யோசித்து உங்கள் சகோதரர்களுடைய ஹெல்ப்பு, கூட பிறந்தவங்களுடைய ஹெல்ப்பு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 1க்கு 2 முறை யோசித்து இந்த விஷயத்த விட்டு கொடுத்தா நம்மளுக்கு பலனாக இருக்குமா சாதகமாக இருக்குமான்னு யோசித்து கொடுங்க. சொத்து சம்பந்தப்பட்ட இடம்லாம் எப்படி இருக்குது? நான்காம் பாவம், ஒரு வாகனம் வாங்கிறது, வீடு வாங்கிறது, இதெல்லாம் எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா நல்ல விஷயமா தாங்க இருக்குது. ஒரு பேங்க் லோன் சீக்கிரமாக கிடைக்குமா அப்படின்னு ஒரு பேங்க் லோன் அப்ளை பண்ணியிருக்கேன் வீடு வாங்குறதுக்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த மாதம் அதுக்குண்டான வாய்ப்புன்றது இருக்குங்க. ஏன்னா புதன் வந்து 4க்கு உண்டான அதிபதி 4ஆம் இடத்திற்கு 6ஆம் இடத்துல இருக்காரு. அப்போ 4ன்றது சொத்து சம்பந்தப்பட்ட ஸ்தானம், 6ன்றது கடன் ஸ்தானம். ஸோ சொத்து வாங்குறதுக்கு கடன் கிடைக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு இந்த மாதம் ஒரு திருப்திகரமான மாதமாக இருக்கும். ஸோ இந்த மாதம் நீங்கள் வண்டி வாங்க இருக்கிற டூ வீலரை மாற்றுறது, இல்லை ஒரு புது கார் வாங்குறது, இல்லை ஒரு வீடு வாங்குறது எல்லாமே வந்து இந்த மாதம் உங்களுக்கு திருப்திகரமாக நடக்குங்க. ஸோ நம்ம பொதுவாக என்ன பார்த்துருக்கோம், உங்கள் லக்ன தனவரவு எப்படி இருக்குது, தனஸ்தானம் எப்படி இருக்குன்றது பார்த்தோம். தனஸ்தானன்றது இப்போ 2ஆம் இடம் வரும், செலவாகும். ஸோ இந்த மாதன்றது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 ரூபாய் இன்கம் வந்தது அப்படின்னா அந்த 10 ரூபாய் வந்து அட்லீஸ்ட் 8 ரூபாவது நீங்கள் செலவழிக்கக்கூடிய ஒரு மாதமாக தாங்க இருக்குது. அதில் செலவை நீங்கள் சிக்கனப்படுத்துங்க, கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. தேவையில்லாத செலவு பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 1க்கு 2 முறை அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு உண்டான வழியை நீங்கள் பாருங்கள். புத்திர பாக்கியம் எப்படி இருக்குங்க? 5க்குண்டான இடம் வந்து புத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. 5க்குண்டான இடம் அதிபதி வந்து சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்காரு. அதுக்கப்புறம் பங்குனி மாதம் 8ஆம் தேதி 9ஆம் இடத்துக்கு போறாரு. அதனால உங்க பொறுத்தவரைக்கும் புத்திர பாக்கியத்துக்கு உண்டான சாதகமான சூழ்நிலை உங்க மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்குங்க. அதனால அந்த விஷயத்துல மாத பிற்பகுதிக்கு அப்புறம் உங்களுக்கு திருப்தி சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு மாதமா இருக்குங்க. திருமணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழாம் இடம் களத்திரஸ்தானம். ஏழாம் இடத்துல 3 கிரகங்கள் இருக்கு. 2க்கு மேற்பட்ட கிரகங்கள் இருந்தாலே அது கிரக யுத்தம்னு சொல்லுவாங்க. 7க்கு உண்டான அதிபதி தன்னை வீட்டில் இருந்தாலும் கூட யார் இருக்காங்க? சனி பகவானும் கேது பகவானும் இருக்காருங்க. அதனால நிதானமாக தான் பேச்சுவார்த்தைன்றது நடக்கும். ஸோ இந்த மாதம் நீங்கள் அவாய்ட் பண்ணுறதும் பெட்டர். நான் புதுசாக ஒரு பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினச்சவங்க இந்த மாதம் நீங்கள் அவாய்ட் பண்ணுறது நல்லது. இல்லை ஏற்கனவே பேசிகிட்டு இருக்கவங்க என்னவோ என்ன காரணம்னு தெரில, கொஞ்சம் இழுபறியாகவே இருக்குது, ஒரு சரியான டிசிஷன் எடுக்க முடியல அப்படின்னு நினச்சிங்கன்னாலும் அந்த விஷயத்தை நீங்கள் தள்ளி போடுறது தாங்க பெட்டர். சுக்கிரன் வந்து உங்கள் ஏழாம் இடம் ஐந்தாம் இடத்துக்கு உண்டான அதிபதியும் அவராக இருந்தாலும் 12 விரைய பாவம் இருக்கு இல்லையா, அந்த வீட்டுக்கும் அவர் தான் அதிபதி. ஸோ அந்த பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை நீங்கள் தள்ளி போடுறது பெட்டர். ஸோ நம்ம என்ன பொதுவாக என்ன பார்த்தோம், இப்போ பணவரவு எப்படி இருக்குது, ஆரோக்கியம் எப்படி இருக்குது, புத்திரபாகியம் எப்படி இருக்குது, திருமண பிராப்தம் எப்படி இருக்குன்னு பார்த்தோம். செய்கிற வேலை, தொழில் இதெல்லாம் எப்படி இருக்குது. 10ஆம் இடத்துல சூரிய பகவான் இருக்காருங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஹையர் அஃபிஷியல் உங்களுக்கு சாதகமாக நடப்பாங்க. ஏன்னா அவர் வந்து 3ஆம் இடத்துக்கு உண்டான அதிபதி இல்லையா. 3ஆம் இடம்ன்றது என்ன? முயற்சி ஸ்தானம். ஸோ உங்களோட ப்ரமோஷனுக்கு நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஒரு லிஸ்ட்டில் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஒரு என்னோட ப்ரமோஷன் லிஸ்ட்டில் என்னோட பேர் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க அதற்குண்டான நீங்கள் வந்து இருக்குது எனக்கு கட்டாயம் கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். அதற்குண்டான முயற்சி, எனக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான முயற்சியை நீங்கள் பண்ணணும். அது பண்ணாதான் உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் இல்லாமல் உங்களுக்கு ஹையர் அஃபிஷியல் சப்போர்ட்டிவாக இருக்காங்க. சரி, இது வந்து வேலைக்கு போகிறவங்களுக்கு. தொழில் பண்ணுறவங்களுக்கு எப்படி இருக்குது? இம்போர்ட் எக்ஸ்போர்ட் தொழில் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதம் ஒரு அமோகமான வாய்ப்பு இருக்குங்க. லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு நல்லா இருக்குங்க. அது மாதிரி தனியார் துறையில் உயர் பொறுப்பில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல திருப்பத்தை தரக்கூடிய ஒரு மாதமாக தாங்க இருக்குது. ஒரு ப்ரமோஷன் கிடைக்கிறது, சேலரி இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறது, இல்லை இன்னொரு பிரான்ச் எனக்கு என்னோடய நேட்டிவ் பிளேஸில் இருக்கிற பிரான்ச்சுக்கே எனக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகிருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கிறவங்களுக்கும் ஒரு திருப்திகரமாக மாதமாக தாங்க இருக்குது. ஸோ வேலை விஷயத்துலையும் சரி, தொழில் விஷயத்துலையும் சரி உங்களுக்கு நல்லா தாங்க இருக்குது. சரி, மிதுன ராசியில் பார்த்தீங்கன்னா மிருகசீர்ஷ நட்சத்திர 3, 4 பாதங்களும், திருவாதிரை நட்சத்திரத்தின் 4 பாதங்களும், புனர்பூசம் நட்சத்திரத்தின் முதல் 3 பாதங்களும் உங்கள் ராசியில் இருக்குங்க. இந்த 3 நட்சத்திரக்காரர்களும் என்ன தெய்வத்தை வழிபடலாம், எப்படி வழிபடலாம் அப்படின்ற பரிகாரத்தை நம்ம பார்ப்போங்க. மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து ஒரு செவ்வாய்க்கிழமை துவரை தானம், ஒரு ஒருத்தருக்கோ 3 பேருக்கோ 5 பேருக்கோ இந்த ஒத்தப்படையில் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 1/4 கிலோன்னு கணக்கெடுத்தா கூட துவரையை வந்து நீங்கள் தானம் பண்ணுங்க. அது உங்களுக்கு செயல் தடைகளை விலக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தை பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா துர்க்கை வழிபாடுங்க. அது சிவதுர்க்கையாக இருந்தாலும் சரி, விஷ்ணு துர்க்கையாக இருந்தாலும் சரி, துர்க்கை வழிபாடு அது நீங்கள் வெள்ளிக்கிழமை பண்ணுறது நல்லது. அப்படி இல்லை எனக்கு லீவ்லாம் கிடைக்கல அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமையும் பண்ணலாம். அதனால் இந்த வழி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் நினச்ச காரியம் கை கூடுங்க. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எப்படி இருக்க, என்ன கடவுளை வணங்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஐயப்பன் வழிபாடுங்க. ஐயப்பன் வழிபாடு பண்ணிங்கன்னா நீங்கள் நினச்ச காரியம், வரவேண்டிய பணம் எல்லாமே உங்களுக்கு சுமூகமாக சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு இதுவாக இருக்குங்க. அதனால் ஐயப்ப வழிபாடு நீங்கள் பண்ணுறது உங்களுக்கு இந்த மாதம் நல்லதுங்க. பொதுவாக மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஒரு திருப்தியை தரக்கூடிய மாதமாக தாங்க இருக்குது. நன்றி, வணக்கம்.